ராமகோபாலுடைய இந்து எழுச்சி தினம் இன்னைக்கு தமிழ்நாடு எழுச்சி தினம் கொண்டாடுறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல சீரியா பிறந்தார் அவரு சீர்காழியில பிறந்து கல்லூரி படிப்பு முடிச்சது அரசு பணியில அதாவது எலக்ட்ரிக்கல் படித்தார் அதனால மின்சாரத்துறையில வேலைக்கு சேர்த்தார் சென்னையில இருக்கும் போது ஆர் எஸ் எஸ் தொடர்பை பட்டு ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சி போயிடுவது அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது பிரிவினையானது இப்ப பாகிஸ்தான்ல இருந்து நம்ம இந்துக்கள்லாம் தோட்டி விட்டாங்க அகதியா வந்து நம்ம சென்னை தங்கி விட்டா ஆர் எஸ் எஸ் எல்லாருக்கும் வேலை செஞ்சா அவங்களுக்காக உதவி செஞ்சா தோற்றி விட்டவங்களுக்கு அகதிகளுக்கு சாப்பாடு தங்க வசதிகள் இல்லை போய் அவர் வேலை செஞ்சாரு அவர் வயசு தான் அதை பார்த்து ஒவ்வொருத்தருடைய கதறி கேட்டார் என்ன நடந்தது எப்படி எல்லாம் ஆச்சு பாகிஸ்தான் என்னென்னா நடந்ததுன்னா அந்த இடத்துல இந்துக்களை அடித்து வர கோவில் கற்பழித்தாங்க இந்து பெண்களை வீடு எல்லாம் துவச்சுட்டு அவங்க மிகப்பெரிய செல்வந்தராஜ் இருக்கிறாங்க நல்ல வசதியா இருந்தாங்க இதெல்லாம் கேட்டவர்களால் பொறுக்க முடியல இதுக்கெல்லாம் காரணம் என்ன இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைங்கிறதுக்காக அவர் வந்து தன்னுடைய வேலையை அரசுகளை விட்டுட்டு ஆர் எஸ் எஸ் தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய கஷ்டமான பூமி ஏன் தமிழ்நாட்டுல நாத்திகம் கடவுள் மருத்துவ கொள்ள இங்க தான் ஓங்கி இருந்தாங்க ஆர் எஸ் எஸ் வேலையை தமிழ்நாடு மூலத்தை கொண்டு போனாங்க எல்லா ஊர்லயும் ஆர் எஸ் எஸ் கொண்டு போகணும் சாத்தா நடப்பு குறிப்பா விஸ்வ இந்து அமைப்பை கொண்டு போனதுக்காக ஒரு தமிழ்நாடு முழுக்க நிறைய நிகழ்வு நூல தமிழ்நாட்டுல அவர் போகாத கிராமமும் அந்த ஊரே இருக்காது சுற்றுப்பயணம் பயணம் பண்ணார் அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அவர் ஆர் எஸ் கொஞ்சம் கொஞ்சமா நகர் பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில அமைப்பாளர் பொறுப்பு வரைக்கும் இருந்தார் கேரளாவிலேயே பகுதியிலே நம்ம கூட இருந்தது கேரளா பதிவு பார்த்து இருந்தார் பாலக்காடு பகுதியில படித்தாரு அவருடைய ஒரு திறமை என்னன்னா பல மொழி தெரியவர் மலையாளம் தெலுங்கு கன்னடம் மராத்தி இந்த பல முறை கத்துக்கிட்டார் அவருக்கு நிறைய திறமையில என்ன திறமைன்னா நிறைய பாட்டு எழுதுவார் கவிதை எழுதுவார் நிறைய புத்தகம் எழுதுவார் நிறைய பேசுவார் பல இந்தியில இருக்கிற பாடல்களை தமிழ் மொழி பேசி பாடி அவரே அவரே நிறைய பாட்டு எழுதிக்கிறார் அவர் நிறைய திறமை அதிகமான திறமை என்ன சதா சமுதாயத்தை பிரச்சனை நினைச்சிட்டு இருந்தார் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை நிறைய பிரச்சனை இருந்த போது தமிழ்நாட்டில் இந்த அமைப்பு வளரணுங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜூன் மாசம் கரூர்ல இருக்கின்ற ஒரு ஆர் எஸ் எஸ் மாநில கூட்ட அந்த கூட்டத்தில் முடிவு ஒரு அமைப்பு அன்னைக்கு ஆரம்பிக்கணும் தமிழ்நாடு சர்க்காரி நம்முடைய அவர் இருந்த இராதாராவ் ஜோஷின் முடிவு பண்ணி என்ன பண்ணாருன்னா தமிழ்நாடு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும் தனியா இந்த சமுதாயத்துக்காக போராடுறதுக்கு அமைப்ப ஆரம்பிக்கும் மாநில அமைப்பாளராக இருந்த நம்முடைய ராமகோபால் நயா அவருடைய அமைப்பாரு அனுப்புறாங்க அவர் தெரியாது அமைப்பும் தெரியும் என்னன்னே தெரியாது அன்னைக்கு இருந்த பணம் எழுபது ரூபாய் எத்தனையோ அமைப்பு இருக்குது எல்லாரும் அகில இந்திய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு வித்யார்த்தி பிரசிட் பிரசண்ட் பாரதிய ஜனதா கட்சியா இருக்கும் அந்த மாதிரி சேவா பாரதியா இருக்கும் எல்லா அமைப்பும் அகில பாரத அமைக்கப்பட்டது ஒரு மாநில அளவில் நேரம் கன்னியாகுமரி போறாரு இருக்க ஒரு நண்பர்ல அலட்சி உட்கார வச்சு என்ன பேர் சொல்லி தமிழ்நாட்டுக்கு சரியான பேர் இந்து மணி அப்படின்னு ஒரு பேர் வைச்சு அதற்கான திட்டத்தை செயல்படுத்துறாங்க இந்து மொழி ஆரம்பித்த பிறகு பல்வேறு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைத்தது இந்துக்கட்ட விழிப்புணர்வு ஆரம்பித்த முதல் வருஷத்துல ஜலகண்டேஸ்வர் கோயில் கிட்ட கிராம கோயில் கட்டுறது காரணமான தலகண்டேஸ்வர் கோயில்களை சாமியிலேயே அதை பிரதிஷ்ட பண்ண இது ஒரு சாதனை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னிமேரி மாவட்டம் பேர் வைக்க முயற்சி அதை தடுத்து பெரிய மாநாடு நடத்தினார் ஒப்புப்படுத்தினார் அவருடைய தொடர்ச்சி அவர போராட்டத்தை பார்த்துட்டு அன்னைக்கு அங்கிருந்த கன்னியாகுமரிடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தானிலிருந்து நாடாளர்கள் இணைஞ்சாங்க அவரை மாநிலத்தலைவர் அறிவிச்சாரு தொடர்ந்து ரெண்டு பேரும் தமிழ்நாடு சுற்றுப்பயணம் பண்ணார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நாலுல அவர் கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் படிச்சுட்டு அதில் போனார் இரவு பிறகு அவர் எப்பவுமே என்ன பண்ணுவாரு அவருக்கு பொருள் ரெண்டு பேக் இருக்கு ரெண்டு பேக் கையில் நிறைய கட்ட கட்ட பையில் நிறைய புஸ்தகம் வச்சிருப்பார் சின்ன சின்ன வெளியீடுகள் ஒரு புத்தகம் ஐம்பது காசு புஸ்தகம் புஸ்தகம் எங்க பண்ணா புஸ்தகம் வச்சிருப்பார் ரெண்டு கையில புஸ்தகமும் ரெண்டு கையில துணியும் எடுத்துட்டு இங்கேருந்து கோயம்புத்தூர் இரவு ஏறி காலையில் மதுரை ரயில்வே இறக்கும் போது இஸ்லாமிய பயங்கரவாதி பாட்ஷா அவர் தலைவர் வெட்டிட்டார் இறக்கும் நல்ல வெட்டார் புரிஞ்சுட்டார் இந்த இடத்துல நல்ல வெட்டி இப்படி வெட்டி

கோபாஜிக்கு அங்கே ரொம்ப ராஜினப்பட்டாங்க இந்த மண்டையோடு அவ போயிடுச்சு அவர் பிழைச்சு வந்துட்டாரு பிழைச்சு வரும்போது அவர் என்ன சொன்ன முதல் வார்த்தை நான் பிழைச்சது காரணம் பிழைச்சது காரணம் மீனாட்சி அம்மன் அம்மன் உடைய அருள் நான் பிழைச்சேன் அதற்கு பிறகு எல்லாரும் பயந்துருவாங்கன்னு நினைச்சாங்க ராமகோபால் எடுத்ததுக்கு பிறகு ஆனா அவர் இன்னும் பழுமடக்கு பயப்பட இருந்த தமிழ்நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி நிறைய ஜாதி கலவர வச்சு தமிழ்நாட்டில் ஜாதி கலவர இல்லாதக்காக அவர் தான் எல்லா துறையிலும் கொண்டு போய் ரெண்டு தரப்பு வீடுகளையும் விளக்கத்தை வச்சு ரெண்டு சமுதாயத்தை ஒன்று பண்றாரு ஒரு காலத்துல தென் மாவட்டங்கள் போடி தேவரம் மிகப்பெரிய கலவரமா இருந்துச்சு ஜாதி கலவரம் ஒன்றுச்சாரு தமிழ்நாடு விநாயகர் செஞ்சு கொண்டாடுனா எல்லா இடங்களும் விநாயகர் செஞ்சு கொண்டாடுறதுக்கு ஒரே ஒரு விநாயகர் வச்சு திருவடிக்கல ஆரம்பிச்சாரு அது மிகப்பெரிய விநாயகர் எழுச்சி இந்துக்கள் போராடுற குணம் அதாவது அவர் முழுக்க முழுக்க அவர் வழிபட்டு வழிமுறை பூராமே சத்திரபதி சிவாஜியினுடைய வழி சத்திரபதி சிவாஜி எப்படி எல்லாம் போராடினாரோ அதே குணத்தோட போராடினார் அசாத்திய சாதனாக எப்படி சமர்த்த ராமதாசர் எப்படி சத்திரபதி சிவாஜி வழிகாட்டினாரோ அதே மாதிரி இவர் அசாத்திய சாதனை முடியாதே முடித்து காட்டு தமிழ்நாட்டுல எதெல்லாம் முறையாக முடிச்சுட்டாங்க அந்த வைராக்கியம் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர் மனசுல லட்சக்கணக்கான மக்கள் மனசுல தன்னாத வயல்ல கூட அவர் வந்து நாங்களும் சொன்னோம் ஜி வேண்டாச்சு நீங்க வரைக்க என்ன வேண்டாம் வாராட்டின் அவர் நீ சொல்லப்படாது ஆ சுற்றுப்பயணம் பண்ணணும் விட கடவுள் தான் சொல்லணும் என்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் சுற்றுப்பயணம் கொரோனா நாள் மட்டும்தான் அவர் ஒரு இடத்துல இருந்தார் அவர்ல இருந்து இங்க வந்து பத்து நிமிஷம் தான் பேசுவார் ஆனா அதுக்காக ரெண்டு நாள் டிராவல் பண்ணி வருவார் ஒரு நாள் வந்துட்டு ஒரு நாள் டென் போயிட்டு பத்து நிமிஷம் பேசுவார் கைவிடாத சுற்றுப்பயணம் இன்னைக்கு இயக்கம் இன்னைக்கு இந்து சமுதாயம் எரிச்சி பெற்றீங்கன்னா சுற்றுப்பயணம் தான் அதை ராமகோபாலஜி வந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அவர் கடைசியா பேசுகிற கூட்டத்தில் நிறைய இப்போ நிறைய விஷயம் சொன்னார் ஒரு விஷயம் அவர் விஷயம் எனக்கு பின்னால இந்த இயக்கம் மிக பிரமாண்டமான வளரும் லட்சக்கணக்காரர்கள் உருவாவாதே நினைக்காது இந்து சமுதாயத்துக்கு கிடைச்ச தமிழ்நாடு கிடைச்ச ஒரு அற்புதமான வளர்ச்சி அதனால அவருடைய நாள் தமிழ்நாடு விளக்க ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாட முடியும் எல்லா பக்கங்கள் செய்யறாங்க அவர்களுக்கு சேவை ரத்ததானம் கொடுக்குறாங்க நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க அவர் அவர் பேர்ல வந்து நிறைய குழந்தைகள் உதவி பெற்ற வேலை நடந்திருக்கிற முழுக்க முழுக்க எத்தனை எழுச்சல் அவரு சதரா தேசத்தை அவருடைய இன்னைக்கு பிறந்தநாள் விழா மிக அற்புதமா இவருடைய புகழ் பழக கூற்றாண்டி சமுதாயத்தை சொல்லணும் அவருடைய பேர் ஒரு மனிதன் தன்னுடைய தலன் கருதாம வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம் ஆண்கள் அவரை போய் ஒரு தேசத்துல ஜெயில முடிச்சு போட்டுட்டாங்க போராட்டத்தை நாகப்பட்டம் ஜெயில உட்காந்து என்ன பண்ணாரு பாட்டு நிறைய பாட்டு அவர் எழுதுன நிறைய பாட்டுகள் தான் ஜெயில பாட்டு அந்த மாதிரி அவர் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க எதை கிடைத்தாலும் அந்த இயக்கத்துக்கு சாதகமா சமுதாய சாதகமா பயன்படுத்தும் அதனால நமக்கு அவருக்கு நம்ம வேலை செஞ்சுக்கிறோம் நமக்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்பு

அந்த வேலைக்காக நிறையா நடந்துட்டு இருக்குது அடுத்த பிறந்த நாளுக்கு அந்த மணிமண்டபம் பிரமாண்டமா இருக்கும் அதனால அந்த கலந்து வாய்ப்பு கிடைக்கும் அதனால தலைமை நிகழ்ச்சியை மலர் எல்லாரும் வந்து ten me